பீகார் முதல்வர் நிதீஷ்குமார் INDI கூட்டணியை உருவாக்கியவரே அவர்தான். அப்போ இப்போ INDI கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார், மாலையில் விலகுவதாக அறிவித்தார், ராஜினாமா செய்தார் முதல்வர் பதவியை. அடுத்த நாள் காலையில் வந்து பாஜகவுடன் இணைந்தார். மீண்டும் வந்து முதல் பருவ பதவியை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பீகாரினுடைய முதல்வராக மீண்டும் ஆகி வருகிறார். இப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, INDI கூட்டணியை உருவாக்கியது நான் தான், ஆனால் அந்த கூட்டணியில் வந்து எனக்கு பல காயங்கள் ஏற்பட்டு விட்டன, அந்த கூட்டணியோடு என்னால் ஒத்து போக முடியல, அதனால அதுலேருந்து நான் விலகிவிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இவரும் அந்த கா இந்த நம்ம தமிழ்நாடு மாதிரியே கொஞ்சம் பீகாரும் ஆகியிருக்கிறதோ அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இப்போ வருது.
அது என்ன கூட்டணின்னேங்க?
INDI கூட்டணி.
அதான் அந்த நெடுக்க இருந்த கீறலுக்கு இப்போ வந்து குறுக்குவாட்டில் ஒரு கீறல் விழுந்துருச்சு அந்த INDI கூட்டணிக்கு.
ஆமாம்,
முதல்ல INDI கூட்டணி நெடுக்க இருந்த கீறல், இப்போ குறுக்க ஒரு கீறல் விழுந்துருச்சு. அது கூட இந்த வடிவேலு ஜோக்கில் கூட ஒரு பாட்டோடு அவர் அதை பாடுவார். எனக்கு அதான் ஞாபகம் வருது இந்த கூட்டணியை நினச்ச உடனே. அரசியலில் வந்து கொள்கை இல்லை ஒன்றும் கிடையாது, சந்தர்ப்பவாதம் தான் அப்படிங்கக்கூடியது எல்லா கட்சிகளும் நிரூபித்து வருகிறார்கள். இப்போ பிஜேபி நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா முந்தானத்துக்கு வர இந்த நிதிஷ்குமாரை பற்றி பிஜேபிக்காரங்க என்ன பேசினாங்க, இப்போ ஏற்றுக்கிட்டாங்க.
திட்டிட்டு திட்டிட்டு தான் இருந்தாங்க. ஆமாம்,
சரி, இப்போ அதே மாதிரி இவ்வளோ நாள் நிதிஷ்குமார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்?
ஆ மோடி அப்படி திட்டினாரு.
இப்போ அவர் வந்து மோடி தான் அடுத்த பிரதமர்னு ஏற்றுக்கொண்டு விட்டார். முடிஞ்சு வச்சா. அப்போ இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், அரசியலில் வந்து பெரிய அளவில் கொள்கை கொள்கையெல்லாம் கிடையாது. அப்போது அதுக்குன்னு ஒட்டுமொத்தமாக அரசியலே இல்லாமல் இருக்க முடியும் முடியாது. ஆனால் எதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், நாட்டுக்கு எது பெட்டராக இருக்குமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இதுதான் அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா முந்தா நேற்றுக்கு இப்படி பேசினார், இப்படி பேசினார், இதெல்லாம் வந்து it's not counted. அதனால் அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, சில ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தார், இலங்கையில் தமிழர்களை காப்பாற்றணும் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்
அது எப்படின்னா, காலைல வந்து பல் தேய்ச்சிட்டு உண்ணாவிரதம் இருந்தார்.
ஆரம்பிச்சிட்டாரு, தான் முடிச்சுட்டு போயிட்டாரு.
டிஃபனுக்கு முன்னாடி உண்ணாவிரதத்தை முடிச்சிட்டாரு. பல்லு தேய்ச்சிட்டு டிஃபனுக்கு இடையில ஒரு உண்ணாவிரதம் இருந்தார் ஒருத்தர்.
ஆமாம், தெரியும், கருணாநிதி.
உங்களுக்கு தெரியுமா அவர் பேர் என்னன்னு? கருணாநிதினு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம்
இப்போ அதே வேகத்தில் தான் இப்போ INDI கூட்டணி கூட்டணிக்கு பேனர் அடித்து பேனர் இன்னும் காயலை, அந்த ப்ரெஸ்ஸுலேருந்து இன்னும் தான் மேலே இப்போ தான் கட்டியிருக்கான் கொண்டு போய்.
ஆமாம்
அதுக்கிடையில கூட்டணியை ஏற்படுத்தினவரே கூட்டணியை விட்டு வெளியில் போயிட்டார். கூட்டணி சோலி முடிஞ்சது. அப்போ கருணாநிதிக்குள்ள அப்போ அடிக்கடி சொல்கிறாங்கல்ல, திராவிடம் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டின்னு.
ஆமாம், அதான் கரெக்டாக தான் இருக்கு.
அதனால் இப்போ கரெக்டாக வழிகாட்டுருச்சா? எப்படி டீக்கு இதுக்கு இடையில இருக்கணுமோ அந்த மாதிரி தான் நாங்கள் கூட்டணியே வச்சுருப்போம். கூட்டணி பேச்சுவார்த்தை கூட ஆரம்பிக்கல, எம்பிட்டு சீட்டு எம்பிட்டு வேருக்கு வேணும்னு அது கூட இன்னும் நடக்கலை. அதுக்கிடையில் அங்கே சோலி முடிஞ்சாச்சு. இதைத்தான் ஆரம்பத்தில் இந்த கூட்டணி வந்த டயத்துலேயே நம்ம சொன்னோம், இது தேராத கூட்டணி, இது எதுக்கு இது போய் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம இன்றைக்கி சொன்னோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செய்திகள் சிந்தனைகளில் சொன்ன மாதிரி நடந்துருச்சு. இதில் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டணியில் சரி அப்போ இந்த இதனால் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல இதனால் யார் வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சி பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. இப்போது நிதிஷ் வெளியில் போகிறார். இப்போ நிதீஷ்குமார் வெளியில் போகும்போது இப்போ என்ன, அவர் வந்து காங்கிரஸ் யூஸ்லெஸ்ன்னு தட்டிட்டு போயாச்சு.
ஆமாம்
இப்போ நிதிஷ் தான் கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலையும் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அந்த கூட்டணியை ஏற்படுத்தினார்.
ஆமாம்
இப்போ காங்கிரஸ் பலவீனமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா கட்சியும் இப்போ என்ன பண்ணுவான்னா, இதுதான் எனக்கு நேரம், ஏய் உனக்கு மூணே கால் சீட்டு தரேன், நிற்கிறதுனா நெல், இல்லைன்னா நானும் நிதிஷ் பின்னாடி போயிடுறேன்,
ஆமாம்.
நீ இப்படி தானே நடக்க போகுது.
ஏன்னா இப்போ வேற பருவ கட்சியிலேருந்து நிறைய பேர் பாஜகவுக்கு வந்து சேர்ந்துருக்காங்களாம்.
அது வேற நேஷனல் கான்ஃபரன்ஸ்ன்றது.
ம்.
நான் சொல்கிறது இப்போ காங்கிரஸுக்கு இப்போ என்ன பிரச்சனை வருங்கிற ஒவ்வொரு மாநிலத்தில் ஏற்கனவே உனக்கு சீட்டே கொடுக்க மாட்டேன், கருணாநிதி மாதிரி ஆயிட்டா மம்தா. கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார், என் இதயத்தில் உனக்கு இடம் தருகிறேன், அசம்பிளியில் இடம் தர மாட்டேன் பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நிறைய இருக்குது, எல்லாருக்கும் எப்படி தர்றதுன்னுவாரு.
எல்லாருக்கும் எப்படி கொடுக்க, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று தான் என் இதயம் சொல்கிறது, ஆனால் என்னிடம் சீட் இல்லையேம்பர்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ அந்த டைலாக் மம்தா பானர்ஜி அங்கே விட்டுவிட்டா, அதை பாரு உனக்கு சீட்டெல்லாம் கிடையாது, வேணா என்ன பண்ணுன்னா என் கட்சிக்காரனுக்கு நீ பிரச்சாரம் பண்ண போகும்போது வேணா உனக்கு ஒரு சோடாவும் வேணா லைம் சோடாவாக தரேன் அப்படின்ட்டுச்சு அந்த அம்மா. இது அங்கே இது அதுக்கிடையில் அந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்னத்தையோ சொல்ல போய், அப்புறம் வந்து நம்ம இந்த ஸ்ரீ டிவியில் நீங்கள் ஒரு கார்ட்டூன் வேறு போட்டிருந்திய ஒரு பஜ்ஜி கடையெல்லாம் வச்சு, அது கூட அந்த டீ கடைக்காரர் சொன்னார், கூட ரெண்டு பஜ்ஜியாக எடுத்து மல்லிகார்ஜுன கார்கேக்கு கார்கேக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும், கார்கேக்கு ப்ராக்டிஸ் வேணும், அதுக்கு பஜ்ஜி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு மிளகா பஜ்ஜி எல்லாம் வச்சு ஒரு டீயை போட்டிருந்திய.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ கார்கே தான் பேசியிருக்காராம். பேசின உடனே இப்போ அதிர் ரஞ்சன் சௌத்ரி மன்னிப்பு கேட்டாராம் டெரிக் ஓ'பிரைன்ட்ட. பரவாயில்ல, அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் ஸ்ரீ டிவியில் போட்ட ம மிளகா பஜ்ஜி பயிற்சி நல்லபடியாகவே யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது நீங்கள் பாருங்கள், இப்போ அவன் அங்கே அப்படி சொல்லியாச்சா, இப்போ ஏற்கனவே ஒருத்தர் அறிவிச்சிட்டார் பதினோரு சீட்டு தான் உனக்குன்னு. யார்? நம்ம அகிலேஷ் யாதவ்.
அகிலேஷ் யாதவ்.
இனி இந்த பதினொன்னுக்கு மேலே எக்காரணம் கொண்டும் காங்கிரஸால் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ நிதிஷ்குமார் வெளியில் போனதுனால என்ன ஒரு சினாரியோ வரும் அப்படின்னா, பீகாரை ஒட்டி இருக்கிற ஈஸ்டர்ன் யூபியில் கொஞ்சம் நிதிஷுக்கு சின்ன சின்ன இடங்கள்ல செல்வாக்குண்டு. இப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா INDI கூட்டணியை இன்னும் வீக்கனாக்கும். இப்போ அகிலேஷ் இப்போ என்ன சொல்லுவார், உனக்கு எட்டு சீட்டு தரேன் போயா, அதுக்கு மேலே உனக்கு இதுக்கு ஐயா அப்படின்னு சொல்லும்போது இப்போ காங்கிரஸால் மறுக்க முடியாது.
முடியாது.
ஏன்னா கொடுக்குற எட்டு சீட்டை வாங்கி டெபாசிட் வாங்குறது மரியாதையா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை எண்பதுலேயும் நின்று எண்பது சீட்டில் உள்ள மொத்த ஓட்டை சேர்த்தா கூட ஒரு சீட்டுக்கு டெபாசிட்டுக்கு வராமல் இருக்கிறது மரியாதையா? யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்.
கண்டிப்பாக.
ஏற்கனவே இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை அங்கே நடக்கும்போது நேற்றுக்கு இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு காங்கிரஸிலிருந்து, இருபத்தோரு சீட்டு நாங்கள் கேட்டதாக எல்லாம் பேப்பரில் வருது, அதெல்லாம் தப்பு, நாங்கள் கேட்கவே இல்லையா.
ஆமாம்.
இன்றைக்கி இந்த அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் ஏன் காங்கிரஸ்லேருந்து வரணும்? ஏன்டா இருபத்தோரு சீட்டு ஒருத்தன் கேட்குறான், முப்பது சீட்டு கேட்குறான், நாற்பது, இப்படித்தானே எதிர்கட்சிகளுக்கு எல்லா கட்சியுமே ப்ரெஸ்ஸை வச்சு ஃபீலர் விடுவான்.
ப்ரெஸ் விடுவான். ஆமாம்.
அப்போது உனக்கு சாதகமான ஒரு ஃபீலர் இருக்குது, அதே நான் சொல்லலே நீ வறுக்கு மறுத்து பின்னாடி போகிற அப்படின்னா இப்போ திமுககாரன் என்ன சொல்லுவான்னா, வேணா ஒரு ஆறு சீட்டு இல்லைன்னா ஏழு சீட்டு
ஏற்கனவே ராஜகண்ணப்பன் வேற சொல்லிட்டாரு வரான்னு.
சீட்டுக்காக வேண்டி தான் இவன் வர்றான் அப்படின்னு.
ஆமாம்
இப்போது காங்கிரஸோட பார்கெனிங் பவர் எங்கெங்கெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வருது பாருங்க. ஏற்கனவே சஞ்சய் ராவத் சொல்லிட்டான், ஐயோ உனக்கு அங்கே ஓட்டே கிடையாது, உனக்கு எதுக்கு ஏன் நான் கொடுக்கணும்? இப்போ அவனையும் நீ குறைச்சி பேசுவான். பஞ்சாபில் பதிமூணில் கிடையாது, வேணா வேறு ஏதாவது மாநிலத்தில் வாங்கிட்டு போன்ட்டான்.
ஆமாம்மா.
இது இவ்வளவும் நடக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு செய்தி சொல்கிறார், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் INDI கூட்டணி உண்டு, ஆனால் ஹரியானா அசம்பிளியில் வரும்போது கூட்டணி கிடையாது.
ஆமாம்
அப்போ இது இன்னொரு மெசேஜ் காங்கிரஸுக்கு என்ன அப்படின்னா, நான் சொல்கிற சீட்டை நீ வாங்கிட்டு போனேன்னா உன் கூட கூட்டணி, நான் ஆல்ரெடி உன் கூட நான் கூட்டணியில் இருக்க போகிறதில்ல அசம்பிளியில், அதனால் நான் கொடுக்குறது நீ வாங்கிட்டு போ.
ஆமாம்
இப்போ ஒட்டு மொத்தமாக நிதீஷ்குமார் வெளியில் போனது காங்கிரஸை வந்து ஒரு மருத பிச்சைக்காரனாக்கி விட்டுருச்சு. இதான் இன்றைக்கி காங்கிரஸோட நிலை. இந்த நிதிஷ் வெளியில் போனதுனால என்ன பாதிப்பு இன்றைக்கி காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்குன்னா இதுதான் பிஜேபியோட சக்ஸஸ். ஒரு சரியான ஒரு நேரத்தில் ஒரு மேட்சில் விக்கெட் விழுந்ததுன்னு வைங்க, அதாவது எண்ட் ஆஃப் the டேயில் விக்கெட் விழுறது அப்படின்னு சொன்னால், அதுவும் தொடர்ந்து ரெண்டு விக்கெட் விழுந்ததுன்னா அடுத்த நாள் ரொம்ப கஷ்டப்படும் அந்த டீம் பேட் பண்ணுறதுக்கு. Psychologically the other side will be on the advantage. இன்றைக்கி அந்த வேலை இன்றைக்கி பிஜேபிக்கு நடந்துருச்சு. இங்கே கூட பாருங்கள், இது கூட யார் ஆர்கிடெக்ட் ஆஃப் this destruction அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒருத்தர் நடந்து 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 தோக்கடிப்பார் அப்படிம்பாங்க ஒருத்தர், அவர் பேர் என்ன, ராகுல்னு ஒருத்தர்.
ஆமாம் ராகுல்.
முதல்ல நிதீஷ்குமார் பேரை சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே மம்தா இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அதனால் இப்போ அறிவிக்க வேண்டாம்னு சொன்னது யார்? ராகுல்.
ராகுல். ஆமாம்,
அதுக்கப்புறம் அன்றைக்கி மதியத்துக்கு மேலே இவங்க இதாயிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
கார்கே உடனே அறிவிக்கிறாங்க. நான் அன்றைக்கே செய்திகள் சிந்தனைகளில் சொன்னேன், எவ்வளோ புத்திசாலித்தனமாக மம்தா விளையாடி இருக்கா, எக்காரணம் கொண்டும் கார்கே அவனையும் ஏற்றுக்க மாட்டான்னு தெரியும்.
கண்டிப்பாக.
அதே நேரத்தில் வந்து இப்போ நிதிஷையும் ஒதுக்கியாச்சு. இப்போ கார்கே இவங்க ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி ராகுலையோ யாரையாவது ஆக்கியாச்சு அப்படின்னு சொன்னால் வேற மாதிரி பிஜேபி பிரச்சாரம் பண்ணுவதை, ஒரே கல்ல மம்தா பல வெங்காயம் அடிச்சு போட்டா மம்தாவும் கேஜ்ரிவாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அம்பிஷனுக்காக நான் அன்னைக்கு சொன்னேன் செய்திகள் சிந்தனையில், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு.
நான் சொன்ன மாதிரி நடந்ததா? இந்த பிளானை வந்து அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு விக்கெட்டாக விழுந்துக்கிட்டு இப்போ மம்தாவும் பின்னாடி இழுத்துருவாங்க.
கண்டிப்பாக.
அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நெட்டவாக்கில் இருக்கிற கூட்டணியில் பக்கவாட்டில் ஒரு வெட்டு விழுந்துருச்சு. இது ஆல்ரெடி இது பொருந்தா கூட்டணி, இது இல்லாத ஒன்று, இது ஒரு ஹைப். இப்போ சரியாக போச்சா?
நிச்சயமாக.
இப்போ இதோட இன்னொரு விளைவுகள் எப்படி, இதுக்கு பக்க விளைவுகள் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னு சொன்னால், எவ்வளவு இடத்துல காங்கிரஸில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ பேர் அங்கங்கே உருவ போகிறோம் பாருங்க. இப்போ ரெண்டு நாளாக ஹேமந்த் சோரனை காணலைன்னு ஒரு செய்தி வருது. ஏன்னா அவரை இடி வேற ஒரு கேஸில் தேடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஜார்க்கண்ட் பிரச்சனைக்குரிய மாநிலமாக போகுது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நரேந்திர மோடியை பிரதமராக்கி விட்டீர்கள், இதுதான் உண்மை. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அரசியல் இது ஒரு அரசியல் விளையாட்டு. இதில் பெரிய இதில் வின்னபிலிட்டி is the factor. கொள்கை கத்திரிக்காயெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அப்படி ஒன்று இருந்ததுன்னா இந்த கட்சி அந்த கட்சியிலையும் சேர்ந்துருக்காது, அந்த கட்சி இந்த கட்சியிலையும் சரி, எந்த கட்சியும் எந்த கட்சியிலையும் சேர்ந்துருக்காது,
ஏன் சேர்ந்துருக்கா? ஆமாம், தனித்தனியாகவே இயங்கி இருக்கும்.
இறங்கி இருக்கும். ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னா, லாலுவோட நிதிஷ்குமார் கட்சியால் எப்படி சேர்ந்துருக்க முடியும்?
வாய்ப்பே கிடையாது.
லல்லுவை உடைச்சிக்கிட்டு வெளியில் வந்து ஆட்சியை கொண்டு வந்தது தான் நிதிஷ்.
நிதிஷ்.
இப்போ லாலு பையனை வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக்கணுங்கக்கூடிய எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருந்தது. அந்த ஆள் சரி வேணாம், அந்த ஆள் பெரிய அரசியல்வாதி,
ஆமாம் ஆமாம்,
மோடிக்கு பதில் தான் பிரதமர் ஆகணும்னு தான் இந்த கூட்டணிக்கே அந்த ஆள் விட்டா அப்படி நூல் விட்டது. கடைசியில் தனக்கு ஆக முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார்.
கிளம்பி வந்துட்டார்.
நமக்கு இருக்கிற சிஎம் அதை காப்பாற்றிக்கலாம். ஏன் ஏற்கனவே வந்து அந்த கட்சியின் மா தலைவராக இருந்தவர் யார், ஜனதாதள் யுனைடெட் தலைவர். அவர் இப்போ தான் நிதிஷ் மாற்றினார்.
ஆமாம்
எதுக்கு மாற்றினார்னா, அவர் கட்சியை உடைச்சு லல்லு பையனை மந்திரி ஆக்குறதுக்காக வேண்டி அந்த ஆள் திட்டம் போட்டான்னு. அப்போ லல்லு பையன் எவ்வளோ பெரிய கிரிமினலாக இருப்பான், அப்போ அவனையே செக் வச்ச கிரிமினல் நிதிஷ்குமார்.
ஆமாம்
அப்போ தனக்கு அந்த பதவி இல்லைன்னா இந்த பதவி இல்லாமல் போயிடுங்கக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது அந்த ஆள் கிளீனாக அங்கேருந்து இங்கே வந்தார். பிஜேபியை பொறுத்தளவில் இது என்ன அட்வான்டேஜ்? பிஜேபிக்கு எதிரான ஒரு அலையன்ஸே கிடையாது. No party is having the capacity to take on B J P இப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பண்ணுவதற்கு இன்னைக்கு பிஜேபிக்கு நிதிஷ் தேவைப்பட்டார். ஸோ இது பிஜேபியை பொறுத்தளவில் இது வின் வின் சுச்சுவேஷன், நிதிஷை பொறுத்தளவில் இது வின் லூஸ் சுச்சுவேஷன்.
ஆமாம்.
ஆனால் காங்கிரஸ் ஆர்ஜேடியை பொறுத்தளவில் it's a lose lose situation. இதுதான் இந்த மொத்த பீகார் நம்ம வந்து தொகுத்து சொன்னோம்னா இவ்வளவுதான் இது.
பீகார் சினாரியோ.